Hi everybody, தலைவரை அணு அணுவாக ரசிக்கும் ரசிகர்களின் வைரல் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. தலைவருடைய ஸ்டைலை நம்ம வீட்டில் பண்ணுவோம், இல்லை வேற எங்கேயாவது ஒரு பொது இடங்கள்ல பண்ணுவோம். ஆனா இவங்களை பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஸ்டைலை கொட்டும் பனியில அவங்க ஸ்டைல் பண்ணியிருக்காங்க. தலைவரை போல அருமையா பண்ணியிருக்காங்க. அதுக்கு உண்மையிலுமே தலைவரின் வாய்மையை வெல்லும் சேனல் சார்பாக ஒரு ஹேட்ஸ்அப் வச்சிடலாம். நீங்களும் அவங்கள பாராட்டணும்னா கண்டிப்பா பாராட்டுங்க. அந்த வீடியோ இதை உங்களுக்காக.
சார் ஒரு போஸ்.
இதாங்க தலைவரின் சொந்தங்கள். தலைவர் படத்தை மட்டும் பார்க்க மாட்டாங்க, தலைவரையே பார்ப்பாங்க. ஸ்கிரீன்ல தலைவர் வந்துட்டா எப்படியெல்லாம் அவர் பண்றாரோ அப்படியெல்லாம் அதே போல அச்சு அசலா அவங்க ட்ரை பண்ணுவாங்க.
அது மட்டும் இல்லைங்க, தலைவருடைய நடிப்பு எல்லாருக்குமே தெரியும், வேற லெவல்ல இருக்கும்.
அது மாசா இருக்கட்டும், கிளாஸா இருக்கட்டும், மாசா பாஷான்னு சொல்லலாம். ஆனா பாஷா விட அதிகமா தெறிக்க விட்ட படம் எது தெரியுங்களா? முள்ளும் மலரும். அதுல பாருங்க, டைலாக்லாம் அவ்வளோ டெலிவரி ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணியிருப்பாரு. ஆனா அந்த படம் பாஷாவுக்கு மேலதான் நான் சொல்லுவேன். அப்படி ஒரு அற்புதம் அதிசயம் நிகழ்த்திருப்பாரு அந்த முள்ளும் மலரும் படத்தை. நீங்க வேணா இப்ப பாருங்க, உங்களுக்கே புரியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஆக்டிங் நம்ம Jailer படம் இதுல மாசா வந்திருப்பாங்க. ஆகஸ்ட் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. எத்தனை பேர் பார்த்திருப்பீங்க இந்த படத்தை சொல்லுங்க? எத்தனை முறை பார்த்தீங்க அப்படின்றதையும் சொல்லுங்க. ஆனா இப்போ ஒரு ரசிகர் இந்த படத்துடைய ஒரு போட்டோங்க, அந்த போட்டோ அந்த வீடியோவோட வேணா இணைக்கிறேன் பாருங்க. அந்த போட்டோவில் தலைவருடைய அந்த ஃபேஸ் இருக்கும். அந்த ஒரு பாதி பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்மைலிங் ஃபேஸா இருக்கும். ஒரு பாதி பார்த்தீங்கன்னா அதுல கோபமா காட்டியிருப்பாங்க. அந்த ஒரு நுணுக்கத்தை
அணு அணுவா எப்படி அவர் Jailer படத்தை ரசித்து பார்த்திருப்பாருன்னு இந்த ஒரு வீடியோ மூலம் தெரியப்படுத்திருக்காரு. நீங்க வேணா அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கே புரியும்.
இந்த ஒரு மூமெண்ட்டை யாரெல்லாம் வாட்ச் பண்ணீங்க, கண்டிப்பா உங்களுக்கு நான் இதை வாட்ச் பண்ணேன் அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல இதை நான் ரியலைஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்றவங்க அவங்களும் கமெண்ட். அந்த ரசிகர் எவ்வளோ அணு அணுவா ரசித்து ருசித்து Jailer படத்தை பார்த்திருந்தா இந்த ஒரு மூமெண்ட்டை அழகா ரசித்து இருக்காரு. உண்மையாலுமே அவருக்கு சல்யூட் வச்சுதாங்க ஆகணும். அவருக்கு கண்டிப்பா பாராட்டுதலை தெரிவிங்க. ஏன்னா இதுதாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஒரே போட்டோ தாங்க, ஒரே ஃப்ரேம், அதுல ரெண்டு விதமா எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்காருங்க. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம்.
வேற யாருக்கும் இது சான்ஸே கிடையாது. ஓகே நண்பர்களே, அது மட்டும் இல்லை, இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகை அவங்க எவ்வளோ அணு அணுவா ரசித்து தலைவருடைய ஆட்டோக்காரன் பாடலை அற்புதமா தலைவர் போலவே ஆடி இருக்காங்க. இதோ உங்களுக்கு இந்த வீடியோ இதோ பாருங்க, அப்படியே மாசா தலைவர் போலவே ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு அசத்தி இருக்காங்க. இதுதாங்க தலைவருடைய சொந்தங்கள். தலைவர் அப்படியே அணு அணுவா ரசித்து ருசித்து ஒரு ஒரு செயலும் செஞ்சிட்டு இருக்காங்க. உண்மையிலுமே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னா ஒரு லைக் பண்ணுங்க. முக்கியமா எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. இது உண்மையிலுமே நான் பார்த்து ரசித்தது, வியந்த அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் வியந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான தகவல்களை அடுத்தடுத்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துக்கணும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இது ஓகே அப்படின்னாக்கா நீங்க அதுக்கு கிரீன் சிக்னலா ஒரு தம்ஸ் அப்பாவது கொடுங்க எல்லாரும். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.